நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இயேசுக்கே நன்றி, இயேசுக்கே புகழ். இயேசு நல்லவர், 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 இயேசு நல்லவர். ரிதர ஹந்தல தீக்க பௌதர வதுர யதல தல கதல தீக்கதர பௌதடத ஹந்தர தீக்கடதல ரஹதர தீக்க பௌதர ஹதர தியக்கரவா. ஆண்டவரே, நீர் என் மேய்ப்பராய் இருக்கிறீர். நாங்கள் ஒன்றுக்கும் குறைவுபடுவது இல்லை. எங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிறைவு நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவரே, நீரே என் மேய்ப்பர், நீரே என் மேய்ப்பர், நீரே என் அடைக்கலம், நீரே என் கோட்டை, நீரே என் தஞ்சம், நீரே நான் நம்பி இருக்கிற துருகம், நீரே என் கேடகம், நீரே என் கண்மலை. ரித ரகத லதிதர ஹந்தரதி கபா. நன்றி அப்பா, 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 நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் உம்முடைய மறைவில் இருக்கிறோம். எஸ், உம்முடைய நிழலில் தங்கி இருக்கிறோம். உமக்கு நன்றி, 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 உமக்கு நன்றி. உம்முடைய சட்டைகளுக்குள்ளே எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறீர். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உமக்கு நன்றி, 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 உமக்கு நன்றி. ஓ நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்கள் பாதம் கல்லில் இடராதபடிக்கு உம்முடைய தெய்வ தூதர்கள் ஆண்டவரே அவர்கள் கைகளிலே எங்களை ஏந்தி கொண்டுகிறார்கள். அதற்காக நன்றி, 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 நன்றி. என் சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நான் நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பங்களை மிதித்து போடுவேன். எஸ், மிதித்து போட்டு விட்டேன். நன்றி, நன்றி, நன்றி.
எல்லா பொல்லாத கிரியைகளும் என் காலுக்கு கீழே, எல்லா அந்தகார வல்லமைகளும் என் காலுக்கு கீழே, எல்லா வியாதிகளும் என் காலுக்கு கீழே. அதை நான் நசுக்கி போடுகிறேன், மிதித்து போடுகிறேன். எஸ், அதை மிதித்து போடுகிறேன், அதை மிதித்து போடுகிறேன். எல்லா தரித்திரங்களும் என் காலுக்கு கீழே, அதை மிதித்து போடுகிறேன். ரீ கபால பௌத்தல தீக்கரதியா கரவா லீசதர ஹதரதியா கரவா. எஸ், சாத்தானின் தலையை கிறிஸ்து நசுக்கினது போல இதோ நம் கால்களுக்கு கீழே தான் எல்லா அந்தகார வல்லமைகளும். இந்த உலகத்துல நான் மறுபடியும் சொல்றேன், ஆண்டவருக்கு அடுத்தது நம்ம தான். ஆமா, நம்மளை விட பெரிய சக்தியெல்லாம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. நமக்கு மேல கர்த்தர் மட்டும்தான். நம்மளை விட பிசாசு பெரிய ஆள் இல்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க, இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. உங்கள் மனசுல ஆழமா நம்ப வைங்க. அந்த அந்த குரங்கு மனசு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா நமக்குள்ள, அதை நம்ப வச்சிடணும், நம்ப வச்சிடணும். டேய், நீ சாதாரண ஆள் கிடையாது, நீ பிசாசை விட பெரியவன் அப்படிங்கிறத முதல்ல அந்த மனசை நம்ப வைங்க. நமக்கு நமக்குள்ள இருக்கிறவர் நம்மளை விட மிக பெரியவர். நம்ம அப்பா அவரு, நம்ம அப்பாவோட பிள்ளைங்க. அப்போ நம்ம அவரை போல தானே இருப்போம். நம்மளை விட பிசாசு பெரிய ஆள் இல்லை. இதை முதல்ல நம்ம உணர ஆரம்பிக்கணும், உணர ஆரம்பிக்கணும். அப்போ இந்த பூமியில தீய சக்தின்னு எத்தனை தீய சக்திகள் இருந்தாலும், எத்தனை எதிரான சக்திகள் இருந்தாலும் அது எல்லாமே நம்ம காலுக்கு கீழே தான். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க, ஆமேன்னு போடுங்க. பிசாசுனால உண்டு பண்ணப்படுகிற எந்த கிரியையாக இருந்தாலும், வியாதியா இருக்கட்டும், தரித்திரமா இருக்கட்டும், கலகமா இருக்கட்டும், சாபமா இருக்கட்டும், எதுவா வேணாலும் அது எல்லாமே நம்ம காலுக்கு கீழே தான். அதை மிதித்து போடுங்க. அதை மிதித்து போடுகிறேன்னு சொல்லுங்க. அதை மிதித்து போடுகிறேன். எஸ், அதை மிதிக்கிற அதிகாரத்தை கொடுத்தவர் நீர். எஸ் எஸ், சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிப்பீர்கள்னு சொன்னாரு இயேசு கிறிஸ்துவே சொன்னாரு, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிப்பீர்கள். எஸ், அப்படின்னா என்ன? விஷம் நிறைந்தது, விஷ தன்மையுள்ள எதுவா இருந்தாலும் சரி, தீமையை உண்டு பண்ணுகிற, உனக்கு தீமையை உண்டு பண்ண எதுவாக இருந்தாலும் சரி, அவைகளை நீ மிதித்து போடுவாய். அதுதான், அதுதான் அதிகாரம், அதுதான் அதிகாரம். எப்பேற்பட்ட அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்காரு பாருங்க. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க அதிகாரத்தை உனக்கு கொடுத்திருக்கேன்னு சொல்றாரு. மிதிக்க, மிதிக்கன்னா என்ன? அவ்வளவுதான். அதை நசிக்க, அதை கசக்க, அதை அதை அழிக்க உனக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்க. அதை அழித்து போட, அதை சேதப்படுத்த உனக்கு அதிகாரம் கொடுத்துருக்க. அது ஒன்றை சேதப்படுத்தாது, நீ தான் அதை சேதப்படுத்துவ, நீ தான் அதை சேதப்படுத்துவ. ஆமேன் போல ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறவங்க லைக்கை போடுங்க பார்க்கலாம். எஸ், அது ஒன்றை சேதப்படுத்தாது, நீ தான் அதை சேதப்படுத்துவ. ஆமா, விஷத்தன்மையுள்ள அது எதுவும் உன்னை சேதப்படுத்தாது, நீ தான் அதை சேதப்படுத்துவ.
ஆமா ஆமா, இன்னைக்கு மனுஷன் பயத்துல தாங்க பயத்துல தாங்க சீக்கிரம் வாழ்க்கை முடிஞ்சு போகுது. பயத்துல தாங்க வாழ்க்கையை தொலைச்சு போறான். ஐயோ இந்த வியாதி வந்துருச்சுன்னா, ஐயோ இந்த வியாதி வந்துருச்சே என்ன பண்றதுங்கிற பயத்துல, ஐயோ இவ்வளவு தரித்திரம் ஆகி போச்சு, இவ்வளவு கடன் ஆகி போச்சு, இதுல இருந்து எப்படி வெளியில வர்றது, இப்படியே இப்படியே மாத்தி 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 என்ன பண்றான், இந்த விஷத்தன்மை நிறைந்த காரியங்களை பார்த்து பயந்து பயந்து செத்து செத்து வாழ்ந்துட்டு இருக்கான். இல்ல, நீங்க அப்படி வாழக்கூடாது, நாம அப்படி வாழக்கூடாது. நம்ம ராஜா ஓட்டு பிள்ளைங்க, நம்ம ராஜாவோட பிள்ளைங்க, நாம அப்பாவின் பிள்ளைங்க, நம்ம ஒரு நாள் அப்படி வாழக்கூடாது. பயம் என்கிறது நம்ம வாழ்க்கையில இருக்கவே கூடாது. பார்த்துக்கங்க, கர்த்தரே நமக்கு எல்லாமா இருக்காரு. சர்வ வல்லமையுள்ள தேவன், இந்த அண்ட சராசரங்களை ஆளுகை செய்கிறவர், இந்த உலகத்திலே மிக பெரியவர் அவர். ஏமா, இந்த உலகத்தை விட மேலானவர் அவர். அவர் அற்புதம் நிறைந்தவர், அவர் அளவிடவே முடியாது. அவ்வளவு வல்லமை உள்ள தேவன். அவருடைய சாயலில் படைக்கப்பட்ட நாம், அவருடைய பிள்ளைகளாக இருக்கப்பட்ட நாம், நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளாகும்படி அதிகாரம், சுதந்திரவாளிகளாக நம்மளை படைத்திருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே பாருங்க, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு எழுதப்பட்டிருக்கு. இது புதிய ஏற்பாட்டுல. பழைய ஏற்பாடு சங்கீதம் தொண்ணூத்துல என்ன சொல்லுது? வலு சர்ப்பங்களையும் சிங்க சிங்கத்தின் மேலும் சர்ப்ப வலு சர்ப்பத்தின் மேலும் பால சிங்கத்தின் மேலும் நீங்க நடப்பீங்கன்னு எழுதப்பட்டிருக்கு. பாருங்க, எல்லாமே காலுக்கு கீழே தான், எல்லாமே காலுக்கு கீழே தான், நம்ம காலுக்கு கீழே தான். ரிதல த கதர தடதல திகதர பௌத்த ரிதிகதை அக்கரவா. நன்றி சொல்லுங்க. எப்பேற்பட்ட பாக்கியத்தை நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இதற்கு நன்றி சொல்ல வேண்டாமா? நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. அப்பா, இந்த அதிகாரத்தை எனக்கு கொடுத்திருக்கிறீங்க, ஆனா எனக்கு கொடுத்திருக்க அதிகாரம் என்னன்னே தெரியாம பல நேரங்களை நான் சோர்ந்து போறேன், பல நேரங்களை நான் பயந்து போறேன். இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவர் நீர் என்னை விடுதலையாக்கி என்னை அற்புதமாக நடத்தி வருகிறீர். உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. அப்பா எப்பவுமே எப்படி தெரியுமா? அப்பா பாருங்க, ஒரு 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 பையனும் ஒரு அப்பாவும் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அப்பா அந்த பையனை நடக்க விடு, தனியாக நடக்க விடுவார், தனியாக நடக்க விடுவார். ஆனால் நடக்க விடுவார். நீயா நடந்து வா, நடந்து வா, நடந்து வா. ஏன்னா நீ யாரு? என்னை போல ஒரு ஆள் தான், நீ என்னுடைய சுதந்திரவாளி, நீனு என்ன மாதிரி இரு, நடக்க விடுவார் அந்த அப்பா. ஆனால் அதையே அந்த பையன் என்ன விழ போறானா, ஓடி போய் ஓடி போய் விழுவுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவார்? ஒரு அப்பா பிடிச்சிருவார். பார்த்துக்கங்க, பாருங்க, பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளை நல்லா பார்த்துக்க உங்களுக்கு தெரியும் பொழுது, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நான் நல்ல தகப்பன், என் பிள்ளைகளை பார்த்து கொள்வது எனக்கு எவ்வளவு லேசான காரியம் அப்படின்னு ஆண்டவர் நம்மளை பார்த்து கேட்கிறாரு. இதுக்கு நாம தான் பதில் சொல்லணும். நாம தான் இதுக்கு என்ன பதில்? அப்பான்னு காலில் விழுந்துடணும் அவர் காலில். அப்பா அப்பா எனக்கு எல்லாமே நீங்க தான் யா, நீங்க எனக்கு எல்லாமே நீங்க தான் யா. சரண்டர் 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 ஆகணும் இந்த காரியத்தை நினைக்கும் பொழுது, அன்பு மகனே மகளே, கர்த்தர் எவ்வளவு நல்லவர் பாருங்க, அவர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. ஆமா, நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்காரு. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க, எந்த ஒரு தீய சக்திகளையும் அழிப்பதற்கு நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்காரு. ஒருவேளை நாம பயந்துகிட்டு நாம நடுங்கிக்கிட்டு ஒருவேளை நாம அதை செய்ய மறுத்தாலும் கூட அவர் பின்னிருந்து அதை அழித்து போடுவார், அதை அழித்து போடுவார். மகனே, இதை இப்படிதாண்டா அழிக்கணும்னு அவர் அழிச்சு நமக்கு காட்டுவாரு. பாடுறா, இப்படி அழித்து போடுறா, இப்படி துரத்துடான்னு நமக்கு கற்றுக் கொடுப்பாரு. எவ்வளவு நல்ல தகப்பன் நமக்கு இருக்காரு. அப்படிப்பட்ட நல்லவரை தான் நம்ம ஆராதிக்கிறோம். அப்படிப்பட்ட நல்லவரை தான் இன்னைக்கு நாம ஒன்று கூடி ஆராதிக்க போறோம். அப்படிப்பட்டவர் ஆராதிக்க எவ்வளவு உற்சாகத்தோட, எவ்வளவு சந்தோஷத்தோட, எவ்வளவு குதூகலத்தோட புறப்பட்டு வரணும். யோசிச்சு பாருங்களேன். நேர காலம் பார்க்கலாமா? நம்ம கரெக்டாக இத்தனை மணிக்கு தான் போகணும். நோ நோ நோ, நான் நேரப்பட விழித்து என் தேவனை நோக்கி ஓடுவேன். என் ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நான் என் வாஞ்சை, என் விருப்பம். ஆலயத்துல நான் ஆலயத்தில் நடப்பட்ட மரத்தை போல இருக்கணும், அந்த விருப்பம் இருக்கணும். பார்த்துக்கங்க. ஆமா ஆமா, உண்மையிலேயே எனக்கு கர்த்தர் நல்ல பிள்ளைகளை கொடுத்துருக்குறாங்க. சில இடங்களை கேட்கும் பொழுது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு எனக்கு நான் நான் அந்த சர்ச்சுக்கு போகல, நான் இங்கே போகிறேன், ஒரு சர்ச்சுக்கு ஒருத்தர் சரியாக போகிறதில்ல, அந்த மாதிரி போகாமல் இருக்காங்க. ஆனால் கர்த்தர் எனக்கு நல்ல பிள்ளைகளை கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே நான் உங்களை நினைத்து நான் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஏன்னா நீங்கள் நாட்டப்பட்டிருக்கிறீங்க, உங்கள் வேறு ஆழமாக இந்த ஆலயத்தில் நாட்டப்பட்டிருக்கிறது. ஏன்னா கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவன் செழிப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் செல்வத்துல செழிப்பீங்க, ஐஸ்வர்யத்துல செழிப்பீங்க, ஆரோக்கியத்துல செழிப்பீங்க, சமாதானத்துல செழிப்பீங்க, சந்தோஷத்துல செழிப்பீங்க, எல்லாவற்றிலும் வாழ்ந்து நீங்க சுகமா இருப்பீங்க. ஏன்னா ஆலய கர்த்தர் கொண்டு வந்து எங்க நடுறாரோ அங்க நின்னுக்கணும், அவ்வளவுதான். அங்க வந்துட்டு அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, பாசம் சரியில்லை, அது சரியில்லை, அந்த எண்ணத்துக்கே போகக்கூடாது. பாருங்க, கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆகவே கர்த்தர் என்னை சரியான இடத்துல தான் வச்சிருக்காருன்னு இருக்கிறீங்க பாத்தீங்களா? இந்த வைராக்கியத்தை தான் கர்த்தர் பார்க்கிறாரு. இந்த வைராக்கியத்தை என் பிள்ளைகள் நான் எந்த இடத்தில் கொண்டு வந்து விட்டேனோ அந்த இடத்துல இருக்கிறார்களே என்று சொல்லி உங்களை குறித்து அவர் மேன்மை பாராட்டுவார். ஆமென். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன், பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உண்மையிலேயே சொல்றேன், இந்த இந்த ஆலயத்துல நாட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுமே கர்த்தரே கொண்டு வந்து நட்டிருக்காரு. இங்க நீங்களாவா நீங்களாவா வந்தீங்க? யோசனை பண்ணி பாருங்க. கர்த்தரே உங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. உங்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பா எவ்வளோ திட்டமா கொண்டு வந்து, இதுதாண்டா உன் சர்ச்சு, இவர் தாண்டா உன் ஆவிக்குரிய தகப்பன்னு சொல்லி கொண்டு வந்து சேர்த்தாருல்ல, அவர் தான் சேர்த்திருக்காரு உங்களை. உண்மையிலேயே கர்த்தர் தான் உங்களை அழைத்து வந்திருக்காரு. உங்களுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஓ ரதல தீத ரத ஹந்தரதி கபாதியா கரபா. அன்பு பிள்ளைகளே, இந்த கர்த்தரை தேடி ஓடி வருவதற்கு, ஆராதிப்பதற்கு எவ்வளவு உற்சாகம், எவ்வளவு எனர்ஜி, எவ்வளவு ஹாப்பினஸ் எல்லாத்தையும் தரித்து கொண்டு ஓடி வரணும் பார்த்துக்கங்க. ஆமா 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 ஆமா, கொஞ்சம் கூட எக்ஸ்கியூஸே பண்ணக்கூடாது. ஆ ஆமா, கொஞ்சம் கூட தாமதிக்க கூடாது. இவர் உயிருள்ள தேவன், அவர் நமக்கு எவ்வளவு பெரிய அதிகாரத்தை கொடுத்திருக்காரு. அதை நினைச்சு பார்த்தாலே தூக்கம் வருமா? டயர்ட்னஸ் தெரியுமா? ஆ யோசிச்சு பாருங்களேன். காரணமே தேடாது. உண்மையிலே காரணம் தேடாததுனால தான் அன்பு பிள்ளைகள் பஸ் வசதி இல்லாத இடத்துல இருந்து வர்றீங்க. சின்ன குட்டி பிள்ளைகளை கூட்டிட்டு பல கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து சாரக்காத்து, பனிக்காத்து, சில நேரங்களில் மழை, எதையுமே பொருட்படுத்தாம என் பிள்ளைகள் நீங்கள் வர்றீங்க பார்த்தீங்களா? உண்மையிலேயே என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன்னு கர்த்தர் சொல்றாரு. என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன்னு சொல்றாரு. ஏன்? கர்த்தர் மேல் வைத்திருக்கிற அன்பு அவரை கனப்படுத்தும்படி ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை மிஸ் பண்ணிடக்கூடாது. என் கர்த்தருடைய நாள், என் கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள நாள், அந்த நாளை நான் கனப்படுத்துகிறேன்னு சொல்லி வர்றீங்களே, உங்களை அவர் சும்மா விட்டுருவாரா? உங்களை அவர் கனப்படுத்துவார். உங்களை அவர் கனப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார். உங்களை கனப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார். வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. லீதர கதடத லதபா ரீதரத கதடத லதடதரபா. மகனே மகளே, மறந்துடாத, நீ சாதாரண ஆள் கிடையாது. எந்த ஒரு தீய தீமையையும், எந்த ஒரு தீய சக்திகளையும், எந்த ஒரு எதிரான சூழ்நிலைகளையும் மிதித்து போடுகிற அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை அப் எப்பொழுதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆமா ஆமா ஆமா, பலவீனத்தை பார்த்து பயப்படாதீங்க. பலவீனத்தை மிதித்து போடுங்க. பலவீனத்தை நான் என்ன சொல்றேன், பலவீனத்தை வந்து என்ன அப்படியே ஒரு ஒரு அற்பமா பாருங்க, அற்பமா பாருங்க. ஆமா, ரீதா ரகதல தீத ரபா சந்தலதி அத்தரபா லேகவா ரபாகதி அக்கரபா ரீதரபா சீ, என்னை விட்டு போ, உன்னை எனக்கு பிடிக்கல, ஏய் நீ பக்கத்திலே வராத, அப்படி அப்படி அதை அருவருத்து போறாங்க. அருவருத்து பழகுங்க. பலவீனங்களையும் வியாதிகளையும் தரித்திரங்களையும் அதை அருவருத்து பழகுங்க. லீதல கதரபா ரீகதரதியா கரபா. என்னை பொறுத்த வரைக்கும் ஆமா, தீமை அப்படின்னா பலவீனம், வியாதி, தரித்திரம், ச இது இது எல்லாமே கலகம், சமாதானத்தை கெடுக்கிற காரியம் ஒன்று ஒன்றுமே இது எல்லாமே தீமை தான். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் தீமை. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பிரியம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். நீ வெறுத்து பாரு, வெறுத்து பாரு, அக்செப்ட் பண்ணாத. வியாதியையோ தரித்திரத்தையோ கலகத்தையோ குடும்பத்துல சண்டை வருதுன்னா அதுக்கு இடம் கொடுக்காத, உடனடியா ஸ்டாப் பண்ணு, உடனடியா ஸ்டாப் பண்ணு. அதை வெறு, ஒரு சொறி பிடிச்ச நாயை போல அதை வெறுத்து ஒதுக்கு. ஆமா ஆமா, ஒரு குப்பை, அழுகுன நாத்தம் அடிக்கிற குப்பையை எப்படி அருவருத்து வெறுக்குவோம், எவ்வளவு தூரமா அதை விட்டு ஓடணும்னு நினைப்போம், எவ்வளவு தூரம் நம்மளை விட்டு தூரமாக்கணும்னு நினைப்போம். யோசனை பண்ணி பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க. ம் கொஞ்சம் அழுகி போன ஏதோ குப்பைகள், தழுகி போன தக்காளியோ வேஸ்ட்டுகளோ ஒரு நாள் வீட்டில் வச்சு பாருங்க, வீட்டில் குடியிருக்க முடியாது, நாத்தம் தாங்க முடியாது. அதை உடனே என்ன பண்ணுவோம்? தூரமாக்கிடுவோம். அது எங்கே இருக்கணுமோ அங்கே துரத்துவோம், அங்கே துரத்துவோம், அங்கே கொண்டு தூக்கி வீசி விட்டு வருவோம் இல்லையா? குப்பையை கொண்டு போய் எங்கே போடுவோம்? குப்பை கிடங்கில, குப்பை தொட்டியில் தூக்கி வீசிடுவோம். அது போல ஏன் ஏன் யோசனை பண்ணி பாருங்க, அது எங்க இருக்கு? நம்ம வீட்டுக்குள்ள இருக்கு. அது நம்ம வீட்டுக்குள்ள இருந்து அது என்ன பண்ணுது? நம்ம நமக்கு ஒரு நல்ல நறுமணத்தை கொடுக்கல, அது நம்மளை கெடுக்குது. நம்ம நம்மளை ஒரு நல்ல சுத்தமான காற்று சுவாசிக்க விடலை, அது அருவருக்கிறோம்ல, ஒரு குப்பை அருவருக்கிறோம்ல. அது போல அது போல தாங்க, அது போல தாங்க இதை அருவருக்கணும், இதை அருவருக்கணும், எல்லாத்தையும் அருவருக்கணும். எதை? தீமையை. எது தீமை? வியாதி தீமை, தரித்திரம் தீமை, கலகம் தீமை. அது நம்ம பக்கத்துல வரக்கூடாது. அதை நீங்க கேவலமா பாருங்க, அதை அருவருத்து பாருங்க. எஸ், அது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். நாம தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். என் அன்பு பிள்ளைகளை அக்செப்ட் பண்ணாதீங்க. என்ன பண்றது, வயசாயிருச்சு. ஏய், இது இந்த வார்த்தை உண்மையிலே சொல்றேன், என் ஆவிக்குரிய பிள்ளைகள், எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த பிள்ளைகள் ஒருத்தர் வாயில கூட இந்த வார்த்தை வரக்கூடாது. வயசாயிருச்சு அதனால தான் அப்படி. ஆ, வயசாயிருச்சு, வயசுக்கு வயசு வந்து பாருங்க, வயசாகலாம், ஆனா உங்களுக்கு முதுமை ஆகாது. விசுவாசிங்க, உங்களுக்கு முதுமை ஆகாது. ஏ இங்க பைபிள் வேதம் சொல்லுகிறது, வயது ஆக பலனடைந்தார்கள். அப்படின்னா என்ன? அவர்கள் வயசு தான் அணைச்ச ஒழிய அவங்க இளமையா தான் இருந்தாங்க. மோசேக்கு நூத்தி இருபது வயசுல கண்ணு தெளிவா தெரிஞ்சுச்சான். ஆமா, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அக்செப்ட் பண்ணிக்கிறது. என்ன பண்றது, வயசாச்சு அப்படிதான் இருக்கும், வயசாச்சு பலவீனமாக தான் இருக்கு. ஆமா, வயசாச்சு என்ன பண்றது, வயசானா சுகர் வருது, வயசானா பிபி வருது, வயசானா அது வருது வருது வருது. என்னங்க என்னங்க அக்செப்ட் பண்ணாதீங்க. அப்ப கர்த்தருக்கே பயப்படலைன்னு அர்த்தம். அப்புறம் நம்ம எங்க வார்த்தை விசுவாசிக்கிறோம்? தீமையை நம்ம வெறுக்கலையே, ஏத்துக்கிறோமே, வியாதியை ஏத்துக்கிறோமே. வியாதியை வெறுத்து ஒதுக்குங்க. அது அப்படியே இது எப்படி அப்படி இருக்கணுங்க. அதை எதிர்த்து அதை வெறுக்கணும், கோமாட்டணும். நமக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கடனா கடனா வே. ஆமா, கடனாலே வாந்தி வரணும். ஆமா, வியாதியா வே வாந்தி வரணும். குடும்பத்துல சண்டையா வே வாந்தி வரணும். ஆமா, வாந்தி வரணுங்கிற அந்த அளவுக்கு அதை அருவருக்கணும். அருவருக்கிறத பார்த்தா கொமட்டுதான் இல்லையா? சொல்லுங்க, கொமட்டுதுங்களா இல்லையாங்க? ஆமாங்க, அந்த அளவுக்கு அதை அதை அருவருக்கணும். ஆமா, பிரைஸ் the Lord. என் அன்பு பிள்ளைகளே, அதிகாரத்தை நமக்கு கொடுத்துருக்காரு. அதே அளவுக்கு அதை அக்செப்டும் பண்ணிடக்கூடாது.
ஏன்னா இந்த மனது அடிக்கடி டிஸ்டர்ப் ஆகும். அதுக்கு தான் இவ்வளோ டீட்டெயிலாக இந்த நன்றி ஜெபத்தில் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் அன்பு பிள்ளைகளே, இதை பரிசுத்த ஆவியானவரே உங்களுக்கு இதை போதித்து கொண்டிருக்கிறார். இதை தெளிவாக மைண்டில் வச்சுக்கோங்க. ஆமாம், தீமையை அருவருக்கணும். அதே போல் ஆண்டவர் நமக்கு அதிகாரத்தை ரெண்டு காரியத்தை இன்னைக்கு நம்மளோட பேசியிருக்காரு. ரெண்டு காரியத்தை கர்த்தர் பேசியிருக்காரு, மறந்துடாதீங்க. அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் தீமை, இந்த தீமையை அழிக்கிறதுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்காரு, மிதித்து நசுக்கப்பட அதிகாரத்தை கொடுத்திருக்காரு. அதே நேரத்தில் இந்த தீமையை நம்ம அக்செப்ட் பண்ணிடக்கூடாது, அருவருக்கணும், வெறுக்கணும். என்னது? வெறுக்கணும். ஏன்னா அங்கே வசனம் அதான் சொல்ல, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். தீமையை வெறுப்பது, தீமை என்ன பண்ணணும்? வெறுக்கணும். ஆமா, நம்ம நிறைய தீமைகள் பார்த்துருக்குறோம். சாராயம் குடிக்கிறது, பீடி குடிக்கிறது, இப்படி விபச்சாரம், இதெல்லாம் தீமை. இது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் வியாதியும் தீமை தான், தரித்திரமும் தீமை தான், கலகமும் தீமை தான், சண்டையும் தீமை தான், பொறாமையும் தீமை தாங்கிறத புரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் அருவருக்கணும், வெறுக்கணும். லீ கதல தி ஹந்தர தி கபா. நன்றி சொல்லுவோமா இந்த நல்ல நாளுக்காக. அதிகாரம் கொடுத்த நல்லவரை ஆராதிக்கிறதா இந்த நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி, என்ன சூழ்நிலையில இருந்தாலும் சரி, இன்னைக்கு நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த காரணத்துக்காகவும் ஆராதனையை தள்ளி போடாதீங்க. ஆராதனைக்காக எதை வேணாலும் தள்ளி போடுங்க, ஆனா வேற எதற்காகவும் ஆராதனையை தள்ளி போடாதீங்க. நான் சொல்றது புரியுதா? விசுவாசிக்கிறவங்க ஆமேன் டைப் பண்ணுங்க பார்க்கலாம். விசுவாசிக்கிறவங்க ஆமேன் டைப் பண்ணுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் முழிச்சிருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும். ஆமேன் டைப் பண்ணுங்க. விசுவாசிக்கிறவங்க ஆமேன் டைப் பண்ணுங்க. நான் இதை விசுவாசிக்கிறேன், நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன். எஸ், ஆமாம். எதுக்காகவும் ஆராதனையை தள்ளி போடாதீங்க. ஆராதனைக்காக எதை வேணாலும் தள்ளி போடுங்க. இதை விசுவாசிக்கிறவங்க ஆமேன் டைப் பண்ணுங்க. ஸ்தோத்திர பலி, ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. ஸ்தோத்திர பலி, ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. சுகம் தந்தீரே நன்றி ஐயா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா, வேலன் தந்தீரே நன்றி ஐயா, வேலன் தந்தீரே நன்றி ஐயா. ஸ்தோத்திர பலி, ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. ஸ்தோத்திர பலி, ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. உணவு தந்தீ நன்றி ஐயா, உணவு தந்தீ நன்றி ஐயா, உடையும் தந்தீ நன்றி ஐயா, உடையும் தந்தீ நன்றி ஐயா. ஸ்தோத்திர பலி ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. ஸ்தோத்திர பலி ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. அன்பு கூர்ந்தீர் நன்றி ஐயா, அன்பு கூர்ந்தீர் நன்றி ஐயா, அரவணைத்தீர் நன்றி ஐயா, அரவணைத்தீர் நன்றி ஐயா. சொத்திர பலி சொத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. சொத்திர பலி சொத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. கூட வைத்தீ நன்றி ஐயா, இந்த நாளில் கூட வைத்தீ நன்றி ஐயா, இப்பொழுது பாட வைத்தீ நன்றி ஐயா, பாட வைத்தீ நன்றி ஐயா. சொத்திர பலி சொத்திர பலி அப்பாவுக்கு அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமை என் அப்பாவுக்கு அப்பாவுக்கு. அபிஷேகித்தீ நன்றி ஐயா, அபிஷேகித்தீ நன்றி ஐயா, அனலாக்கி நீர் நன்றி ஐயா, அனலாக்கி நீர் ஐயா. சொத்திர பலி சொத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. ரத்தம் சிந்தினீ நன்றி ஐயா, எங்களுக்காக ரத்தம் சிந்தினீ நன்றி ஐயா, ரட்சிப்பு தந்தீ நன்றி ஐயா, ரட்சிப்பு தந்தீ நன்றி ஐயா. சொத்திர பலி சொத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. சொத்திர பலி சொத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு.
நன்றி அப்பா, இந்த நாளுக்காக நன்றி, இந்த மகிமையின் நாளுக்காக நன்றி, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி. என் அன்பு பிள்ளைகளே, நீங்க ஒரு வாரம் கூட மிஸ் பண்ணாம ஆண்டவரை தேடுகிறதுல ஆனந்தத்தோட, உற்சாகத்தோட, அந்த ஆர்வத்தோட நீங்க நாடி தேடி வந்து பாருங்க. அடடடடடடடடா, உங்க வாழ்க்கை எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா? நான் மறுபடியும் சொல்றேன், இங்க பாருங்க, எதுவுமே இல்லைன்னா கூட ஆனந்தமா வாழ முடியும். அதுதான் கிறிஸ்டியன் லைஃப். எல்லாம் இருந்தும் வாழ தெரியாத எத்தனை பேர் இருக்கிறாங்க, வாழ முடியாம தவிக்கிற எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஆனா எதுவுமே இல்லைனாலும் நம்ம ஆனந்தமா வாழ முடியும். எல்லாமே இருந்தாலும் நம்மளால ஆனந்தமா வாழ முடியும். எந்த சூழ்நிலையிலும் நம்மை வாழ வைக்கிறது தான் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை. எல்லா சூழலிலும் மனரம்மியமாய் வாழ கத்துக்க முடியும். உண்மையிலே சொல்றேன், the Christian life best life. ஏன்னா நம்முடைய போதகர், நம்முடைய மெஸ்ஸியா, நம்முடைய ராஜா, நம்முடைய மூத்த சகோதரன், நம்முடைய பரம தகப்பன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளவு சிறப்பு மிக்கவை, அவ்வளவு சிறப்பு மிக்கவை. இந்த பூமியில ஒரு அற்புதமான வாழ்க்கை நம் ஒவ்வொருவராலும் வாழ முடியும். ஆமேன் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆண்டவரே நன்றி அப்பா, நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கிறீங்க. இதோ வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். அருமையான அன்பு மகன் தமிழரசன் அண்ணனையும் அன்பு மகள் மெர்சி அக்காவையும் அவர்கள் பிள்ளைகளையும் மனதார ஆசீர்வதிக்கிறேன். அன்பு மகன் வெங்கட் அவர்களையும் அவர்கள் பிள்ளைகளையும் அவர்கள் குடும்பத்தையும் மனதார ஆசீர்வதிக்கிறேன். அருமையான அன்பு மகள் ஜெயாவையும் அன்பு மகன் ராஜாவையும் அவர்களையும் அவர்கள் பிள்ளைகளையும் மனதார ஆசீர்வதிக்கிறேன். Yes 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 yes. அருமையான அன்பு மகள் பெலாலி பெலாய் பெலாய் பேலாய் பெலாய் அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் மனதார நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ரேகா பவுல் ரீ ஹதியா கரமா தகந்தர தே கரதியா கரபா. எஸ், இந்த ஜபத்தில் நிறைய பேர் கலந்துட்டுருக்கீங்க. நீங்கள் டைப் பண்ணாதான் நீங்கள் யார் ஜபத்தில் அட்டன் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆமேன் ப்ரைஸ் லார்ட்னு போட்டிங்கன்னா தான் அது அப்போ தான் அந்த லிஸ்ட்டு தெரியும் எனக்கு. ஆமாம், அதனால் அடுத்து அருமையான அன்பு மகள் நந்தினி அவர்களையும் அவர்கள் பிள்ளைகளையும் மனதார ஆசீர்வதிக்கிறேன். தாயாரை மனதார ஆசீர்வதிக்கிறேன். அப்பா ஸ்தோத்திரம். அதே போல் அருமையான அன்பு மகன் ராகுல் ராஜையும் சூசன் ஆனந்தையும் அவர்களையும் அவர்கள் பிள்ளைகளையும் மனதார ஆசீர்வதிக்கிறேன். அருமையான அன்பு மகன் இதில் கலந்து கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் டேனியல்னு சொல்லி பிரதர் கலந்துக்குவாங்க, அவங்களையும் அவங்க குடும்பத்தையும் மனதார ஆசீர்வதிக்கிறேன். அருமையான அன்பு மகள் செல்வமேரி அம்மா அவர்களையும் அவர்கள் பிள்ளைகளையும் மனதார ஆசீர்வதிக்கிறேன், குடும்பமாய் ஆசீர்வதிக்கிறேன். ஜெபத்திலே கலந்து கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், டைப் பண்ண தெரியாத பிள்ளைகள் நீங்கள் கலந்து கொண்டிருப்பீங்க, உங்களையும் மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆமாம், ம் கர்த்தர் நல்லவர். அன்பு பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் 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 ஆசீர்வதிக்கிறேன். சுகம், பலன், சௌக்கியம், ஆரோக்கியம், சமாதானம், நீடித்த வாழ்வு பெருகட்டும் இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர். புதிதாக யாராவது வந்திருப்பீர்கள் என்றால் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரொம்ப தூரத்திலிருந்து எங்களுக்கு சபைகளுக்கு போகிறதுக்கு உண்டான வழிகள் இல்லை, என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு சொல்லி யாராவது ரொம்ப தூரமாக இருக்கிறவங்க இருப்பீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், எட்டு மணிக்கு லைவ் இருக்குது, லைவ் அட்டன் பண்ணுங்கள். ஆராதனையை முழுமையாக லைவில் அட்டன் பண்ணுங்கள். ஆமாம், கையில் அப்பம் ரசம் எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துக்கங்க. ஆமாம், அப்படி இல்லைன்னா ஒரு துண்டு பிஸ்கெட்டோ இல்லை ஒரு துண்டு ப்ரெட்டோ கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ம் சரிங்களா? ஓகேங்களா? எட்டு மணிக்கு ஆராதனை இருக்குது. ஆமாம், லோக்கலில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாரும் துரிதமாக முன்னாடியே வந்துடுவீங்கன்னு எனக்கு தெரியும். கர்த்தர் உங்களை அழைத்து வருவார். ஆமாம், கர்த்தர் நல்லவர். ஒருவருக்கு ஒருவர் ஃபோன் செய்து கிளம்பிட்டீங்களா, புறப்பட்டீங்களா, ஆ ஒரு விசேஷத்துக்கு போகிறதுனா அங்காளி பங்காளி கூப்பிட்டு பேசிக்கோம்ல, நான் மாப்பிள்ளை கிளம்பிட்டியா, நான் மச்சான் கிளம்பிட்டியா, நான் சகல புறப்பட்டாச்சா, வந்துடுவோமா போயிடுவோமா, ஆ அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணுங்க, ஒரு ஃபோனை பண்ணி பேசிட்டு புறப்பட்டுட்டீங்களா, வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க. அந்த எனர்ஜி, அந்த உறவு, ஆவிக்குரிய உறவுலையும் அப்படி ஒரு பலத்தை வளர்த்துக்கங்க. ஆமாம், ஆ ஏன்னா பிசாசு என்ன பண்ணுவான், தந்திரமா யாராவது ஒருத்தரை பிரேக் பண்ண பார்ப்பான். அந்த சொல்லி இருக்குது, இந்த சொல்லி இருக்குது, அந்த விசேஷம் இருக்குது, இது பண்ணு இருக்குது, அது பண்ணு இருக்குது, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி யாராவது ஒருத்தர் அப்போ பேசும் பொழுது, அட என்னங்க ஆண்டவரோட நமக்கு என்னங்க, வாங்க போயிட்டு அப்புறம் அடுத்ததை பார்த்துக்கலாம், அப்படி இப்படி சொல்ல ஒருத்தர் வேணும். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் புறப்பட்டுட்டீங்களா, ஆ சீக்கிரம் வாங்க, போட்டி, இதில் போட்டி போடுங்க, யார் தான் முன்னாடி வருது பார்க்கலாமா, அப்படி அதில் முன்னாடி வாங்க. அதை இதெல்லாம் அது அப்படி அந்த ஒரு ஜாலியாக அப்படி அப்படின்னு சொல்கிறதுங்க, அது ஒரு ஆனந்தங்க, வேற லெவலுங்க. ஆமாம், சிறு பிள்ளைகளை போல மாறுன்னு சொல்கிறார்ல, இதில் மாறணும். கர்த்தரை தேடி வர்றதில் சிறு பிள்ளையை போல நான் பார்க்கல, இந்த வாரம் நான் தான் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி, யார் தான் ஃபஸ்ட்டு வர்றது பார்க்கலாமா, நான் பாரு, நான் ஏழு மணிக்கு வரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர் அன்பு பிள்ளைகளே. ஓகே, மறுபடியும் நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம எல்லாம் முகமுகமாக சந்திக்க சந்திப்போம். God bless all my dear. God bless you, God bless you. நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு ப்ரேயர் இருக்கும், மறக்காமல் வந்து கலந்துக்கங்க. Bye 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 bye. அருமையான அன்பு மகன் கோவிந்தராஜன் அவர்களே, அவர்கள் குடும்பத்தை மனதார ஆசீர்வதிக்கிறேன். இப்படி டைப் பண்ணாதான் பேர் முன்னாடி வரும், தெரியும். ம் ஓகேங்களா? நாளைக்கு சந்திப்போம், எட்டு மணிக்கு நம்ம சந்திப்போம். வந்துருங்க வந்துருங்க, சீக்கிரம் வாங்க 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 வாங்க.